ஃப்ரெண்ட்ஸ், நாம் டெய்லி குடிக்கிற தண்ணிக்குள்ளே இந்த பிரபஞ்சத்தோட மிகப்பெரிய ரகசியங்களில் ஒன்று இருக்குது. அந்த சீக்ரெட்டை வச்சு நம்ம கனவுகளையும் ஆசைகளையும் ஈஸியாக அடைய முடியும். நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஒரே ஒரு டம்ளர் தண்ணியால் கொண்டு வர முடியும்னு சொன்னால் நம்ப முடியுதா? ஆனால் இந்த வீடியோவோட கடைசியில் பிரபஞ்ச சக்தியை நமக்கு சாதகமாக மாற்றி நம்ம மனசில் இருக்கிற ஆசைகளை ஈர்க்கிற ஒரு சிம்பிளான ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக்கை நம்ம கற்றுக்க போகிறோம். நம்ம கையில் இருக்கிறது வெறும் தண்ணி இல்லை, அது நம்ம ஃப்யூச்சரை நாமளே உருவாக்குறதுக்கான ஒரு டூல். தண்ணியோட குணத்தை பற்றி முதல்ல புரிஞ்சுக்கலாம். தண்ணிங்கிறது நம்ம தாகத்தை தீர்க்கிற ஒரு லிக்விட் மட்டும் இல்லை, அதுதான் உயிருக்கு ஆதாரம். நம்ம உடம்புலையே கிட்டத்தட்ட 60% தண்ணி தான் இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நாம் தண்ணியோட ரொம்ப ஆழமாக கனெக்ட் ஆகிருக்கோம். ரொம்ப காலமாகவே சித்தர்கள், ஞானிகள், பெரிய பெரிய குருக்கள்னு நிறைய பேர் தண்ணியோட பவரை பற்றி பேசிட்டு தான் வர்றாங்க. எல்லா மதங்கள்லேயும் கூட தண்ணிக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்கிறத நாம் பார்க்கலாம். கோயிலில் தீர்த்தமாக, சர்ச்சில் புனித நீராக, மசூதியில் பிரார்த்தனை பண்ண தண்ணியாக இதை யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா தண்ணிக்கு பாசிட்டிவ் எண்ணங்களையும் சக்தியையும் உள்வாங்கி அதை தனக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற ஒரு சூப்பரான குணம் இருக்குன்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்குது. இந்த நம்பிக்கைக்கு இன்னும் கொஞ்சம் பலம் சேர்க்கிற மாதிரி ஜப்பான் நாட்டை சேர்ந்த டாக்டர் மசாரு எமோட்டோ தண்ணியை வச்சு சில ஆராய்ச்சிகள் செஞ்சார். அவரோட ரிசர்ச் படி நாம் பேசுகிற வார்த்தைகள், நம்ம எண்ணங்கள், நாம் கேட்குற மியூசிக்கு ஏற்ற மாதிரி தண்ணியோட அமைப்பு மாறுறத அவர் ஃபோட்டோ எடுத்து காட்ட முயற்சி செஞ்சார். நன்றி, அன்பு மாதிரியான நல்ல வார்த்தைகளை கேட்ட தண்ணி ரொம்ப அழகான கிறிஸ்டல் வடிவத்தில் மாறிச்சான். அதே நேரம் கோபம், வெறுப்பு மாதிரியான கெட்ட வார்த்தைகளை கேட்ட தண்ணி உடஞ்சி போன வடிவத்தில் இருந்துச்சான். இந்த ரிசர்ச் சயின்டிஃபிக்காக நிரூபிக்கப்படலைன்னாலும் அது ஒரு விஷயத்தை நமக்கு நல்லா புரிய வைக்குது. தண்ணி நம்ம உணர்வுகளை அப்படியே காப்பி அடிக்கிற ஒரு பவர்ஃபுல்லான மீடியமாக இருக்கலாம். நாம் எந்த மாதிரியான எனர்ஜியை தண்ணிக்கு கொடுக்குறோமோ அந்த எனர்ஜியை அது தனக்குள்ளே ரெக்கார்ட் பண்ணிக்குதுன்னு நம்பப்படுது. இந்த ஒரு கான்செப்டை நாம் புரிஞ்சுக்கிட்டா நம்ம மனசோட சக்தியை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாம். இப்போது லா ஆஃப் அட்ராக்ஷனை பற்றி சிம்பிளாக தெரிஞ்சுக்கலாம். இந்த தத்துவப்படி ஒரே மாதிரி வைப்ரேஷனில் இருக்கிற விஷயங்கள் ஒன்று ஒன்று ஈர்க்கும். அதாவது நம்ம என்ன மனநிலையில் என்ன ஃபீலிங்கில் இருக்கமோ அதுக்கு ஏற்ற மாதிரியான ஆட்களையும் சூழ்நிலைகளையும் நம்ம லைஃப்பில் அட்ராக்ட் பண்ணுவோம். நம்ம எண்ணங்களும் உணர்வுகளும் தான் நம்ம வாழ்க்கையை செதுக்கிற சிற்பி. இந்த இடத்துல தான் தண்ணியோட சக்தி ஒரு முக்கியமான டூலாக மாறுது. நம்ம ஆசைகளை, பாசிட்டிவ் எண்ணங்களை, நம்ம தீவிரமான உணர்வுகளை தண்ணியில் நம்ம பதிவு செய்யும் போது அந்த தண்ணி ஒரு பவர்ஃபுல்லான சிம்பலாக மாறுது. அது நம்ம ஆசையோட வைப்ரேஷனை வாங்கி அதை ஒரு மெசஞ்சர் மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்கு எடுத்துகிட்டு போகுதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்பே முக்கால்வாசி தண்ணியால் ஆனதுனால இந்த மாதிரி எனர்ஜி இருக்கிறதா நம்பப்படுற தண்ணியை குடிக்கும்போது அது நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லுக்கும் அந்த பாசிட்டிவ் எண்ணத்தை எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு ஆழமான ஃபீல் கிடைக்கும். இது நம்மளோட ஒட்டுமொத்த வைப்ரேஷனையே மாற்றும். நம்மளோட வைப்ரேஷன் நம்ம ஆசையோட வைப்ரேஷனோட மேட்ச் ஆகும்போது ஈர்ப்பு விதி வேலை செய்ய ஆரம்பித்து நம்ம ஆசைகள் எல்லாம் நிஜமாக ஆரம்பிக்கும். சிம்பிளாக சொல்லணுன்னா தண்ணி நமக்கும் நம்ம கனவுக்கும் நடுவில் ஒரு சைக்கலாஜிக்கல் பாலம் மாதிரி வேலை செய்யுது. இந்த பவர்ஃபுல்லான முறையை எப்படி செய்யறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தெரிஞ்சுக்கலாம். இதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு முழு நம்பிக்கையோடு பண்ணுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் ரெடியாகிறது. நமக்கு தேவையானது ஒரு சுத்தமான கண்ணாடி டம்ளரும் நல்ல ஒரு குடிக்கிற தண்ணியும். பிளாஸ்டிக்கை விட கண்ணாடி டம்ளர் நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நேச்சுரலாகவே அது எனர்ஜியை பாஸ் பண்ணும். உங்கள் மனசை அமைதிப்படுத்த சத்தம் இல்லாத தனிமையான ஒரு இடத்த தேர்ந்தெடுங்க. காலையிலையோ இல்லை நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடியோ இது செய்கிறது ரொம்ப நல்லது. கொஞ்ச நேரம் கண்ணை மூடி ப்ரீத்திங்கை நார்மலாக்கி உங்கள் மனசை ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அவசரமோ பதட்டமோ இல்லாமல் முழு ஈடுபாட்டோடு இதை செய்யணும். உங்கள் மைண்ட் செட் தான் இந்த விஷயத்தில் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது ஸ்டெப், உங்கள் ஆசையை தெளிவாக உருவாக்குறது. உங்கள் ஆசை என்னங்கிறது தெளிவாக முடிவு பண்ணுங்கள். அது பணமாக இருக்கலாம், ஹெல்த்தாக இருக்கலாம், நல்ல ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், மன அமைதியாக கூட இருக்கலாம். உங்கள் ஆசையை ஒரு பாசிட்டிவான வாக்கியமாக, அதாவது ஒரு அஃபர்மேஷனாக உருவாக்குங்க. இந்த வாக்கியம் 3 ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். பாசிட்டிவாக இருக்கணும். எனக்கு கடன் வேணான்னு சொல்கிறதுக்கு பதிலாக நான் பணக்காரனாக சந்தோஷமாக வாழ்கிறேன்னு சொல்லுங்கள். ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்கணும். எனக்கு நல்ல வேலை கிடைக்கும்னு சொல்கிறதுக்கு பதிலாக நான் ஆசைப்பட்ட வேலையில் சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லுங்கள். அது ஏற்கனவே நடந்து முடிஞ்ச மாதிரி பேசணும். அந்த ஆசை நிறைவேறுனா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த உணர்வை அந்த வாக்கியத்தில் கொண்டு வாங்க. உதாரணமாக, நான் முழு ஆரோக்கியத்தோட செம எனர்ஜியோடு இருக்கேன், அதுக்கு ரொம்ப நன்றி. அல்லது அன்பும் மரியாதையும் நிறைஞ்ச உறவுகளை நான் என் வாழ்க்கையில் ஈஸியாக ஈர்க்கிறேன். அடுத்த ஸ்டெப், தண்ணிக்கு எனர்ஜியை கொடுக்கறது. இப்போது தண்ணிக்கு எனர்ஜி ஏற்றுற முக்கியமான ஸ்டெப்புக்கு வர்றோம். கண்ணாடி டம்ளரை உங்கள் ரெண்டு கையாலையும் அன்பாக பிடிச்சிக்கோங்க. உங்கள் உள்ளங்கையில் இருந்து ஒரு இதமான பாசிட்டிவான எனர்ஜி தண்ணிக்குள்ளே போகிறதா கற்பனை பண்ணுங்க. உங்கள் கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் ரெடி பண்ண அந்த பாசிட்டிவ் வாக்கியத்தை மனசுக்குள்ளே சொல்லுங்கள். இல்லைன்னா மெதுவான குரலில் தண்ணியை பார்த்து சொல்லுங்கள். சொல்லும்போது உங்கள் ஆசை ஏற்கனவே நிறைவேறிட்டதாக கற்பனை பண்ணி பாருங்கள். அந்த சீனை உங்கள் மனக்கண்ணில் ஓட்டி பாருங்கள். உங்கள் ஆசை நிறைவேறின அந்த நிமிஷத்தில் நீங்கள் எவ்வளவு சந்தோஷமாக, நன்றியோட, நிம்மதியாக இருப்பீங்கன்னு முழுசாக ஃபீல் பண்ணுங்க. அந்த ஃபீலிங் தான் உண்மையான பவர். அந்த ஃபீலிங்கோட வைப்ரேஷன் உங்கள் கைகள் வழியாக தண்ணிக்குள்ளே இறங்குறத உணருங்க. இந்த வாக்கியத்தை 21 தடவை திரும்ப திரும்ப சொல்லலாம். நீங்கள் முழுசாக நம்புகிற வரைக்கும், உங்கள் மனசு அந்த உணர்வால் நிறையிற வரைக்கும் சொல்லுங்கள். சிலர் அவங்க ஆசையை ஒரு சின்ன பேப்பரில் எழுதி அதை டம்ளர் மேலே ஒட்டி வைப்பாங்க. இதுவும் எனர்ஜியை தொடர்ந்து பாஸ் பண்ண உதவுற ஒரு நல்ல வழி தான். அடுத்த ஸ்டெப், அந்த எனர்ஜி ஏற்றின தண்ணியை குடிங்க. அவசரமாக குடிக்காதீங்க. ஒவ்வொரு சிப்பாக மெதுவாக ரசித்து குடிங்க. ஒவ்வொரு தடவை தண்ணியை குடிக்கும் போதும் என் ஆசை நிறைவேறிடுச்சு, பிரபஞ்சத்துக்கு நன்றி, இந்த தண்ணிக்கு நன்றின்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கோங்க. நீங்கள் குடிக்கிற தண்ணி உங்கள் உடலோட ஒவ்வொரு செல்லுக்கும் போய் உங்கள் ஆசையோட எனர்ஜியை நிரப்புதுன்னு முழுசாக நம்புங்க. இது வெறும் தண்ணி இல்லை, இது உங்கள் கனவுகளை நிஜமாக்க உதவுற ஒரு அமிர்தம். இந்த டெக்னிக்கை இன்னும் பவர்ஃபுல்லாக மாற்ற சில எக்ஸ்ட்ரா டிப்ஸ் இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கலாம். கன்சிஸ்டன்சி. இது ஏதோ ஒரு நாள் செய்கிற மேஜிக் இல்லை. இதை ஒரு பழக்கமாக மாற்றிக்கோங்க. 21 நாளைக்காவது தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ஒரு பழக்கம் உருவாக 21 நாள் ஆகும்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து செய்யும்போது உங்கள் ஆள் மனசு அந்த நம்பிக்கையை ஏற்றுக்கிட்டு பிரபஞ்சத்தோட ஒரு ஸ்ட்ராங்கான கனெக்ஷனை உருவாக்கும். சரியான நேரம் மார்னிங் எழுந்திரிச்சதும் செஞ்சால் அந்த நாள் முழுக்க உங்களை ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டில் வச்சுருக்க உதவும். நைட் தூங்குறதுக்கு முன்னாடி செஞ்சால் உங்கள் ஆள் மனசில் அந்த எண்ணம் நல்லா பதிஞ்சு நீங்கள் தூங்கும்போது கூட பிரபஞ்சத்தில் அதுக்கான வேலைகள் நடக்கும்னு நம்பப்படுது. பௌர்ணமி மாதிரி நாட்களில் எனர்ஜி அதிகமாக இருக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் அந்த நாட்கள்லையும் இந்த பயிற்சியை செய்யலாம். சந்தேகத்தை தூக்கி போடுங்க. இது நடக்குமா, இதெல்லாம் உண்மையா, இது மாதிரியான டவுட் ஆரம்பத்தில் வரலாம், அது சகஜம்தான். அந்த சந்தேகத்தையெல்லாம் கண்டுக்காதீங்க. ஒரு குழந்தை தான் அம்மா மேலே வைக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை போல பிரபஞ்சத்தின் மேலே நம்பிக்கையை வைங்க. உங்கள் வேலை உங்கள் ஆசையை ஃபீலிங்கோடு கேட்குறது மட்டும்தான். அது எப்படி எப்போ நடக்குங்கிறத யூனிவர்ஸ் கிட்ட விட்டுடுங்க. அது நமக்கு எல்லாத்தையுமே சாதகமாக மாற்றி கொடுக்கும். அடுத்ததாக இந்த டெக்னிக்கை உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்தலாம்? பணத்துக்காக. பணம் என்னை நோக்கி எல்லா வழிகளில் இருந்தும் ஈஸியாக வருது. நான் ஒரு பணகாந்தம், நன்றி. ஆரோக்கியத்துக்காக. என் உடம்பும் மனசும் முழு ஆரோக்கியத்தோட அமைதியாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் நான் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கிறேன், அதுக்காக நன்றி. உறவுகளுக்காக. நான் அன்பான சந்தோஷமான உறவுகளால் சூழப்பட்டிருக்கேன். என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லாருக்கும் நன்றி. வேலை இல்லை பிஸ்னஸ்க்காக. என் திறமைக்கு ஏற்ற எனக்கு மனநிறைவை தர்ற ஒரு சூப்பரான வேலையில் நான் இருக்கேன். என் பிஸ்னஸ் பயங்கரமாக வளருது, நன்றி. உங்கள் கற்பனைக்கு அளவே இல்லை. உங்கள் தேவை எதுவாக இருந்தாலும் அதை ஒரு பாசிட்டிவான பவர்ஃபுல்லான எண்ணமாக மாற்றி தண்ணியோட உதவியோட பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. ஃப்ரெண்ட்ஸ், பிரபஞ்சத்தோட மிகப்பெரிய ரகசியம் ரொம்ப சிம்பிளான விஷயங்களில் தான் ஒளிஞ்சிருக்கு. அதில் ஒன்று தான் தண்ணி. தண்ணியோட இந்த secret பவரை பயன்படுத்தி உங்கள் எண்ணங்களோட சக்தியை ஒன்று சேர்த்து உங்கள் வாழ்க்கையை நீங்களே மாற்றி அமைக்க முடியும். அதனால் உங்கள் ஃபீலிங்ஸ், உங்கள் நம்பிக்கை, நீங்கள் தொடர்ந்து பண்ணுற பயிற்சி, இதுதான் வெற்றிக்கான சாவி. இன்றைக்கே இந்த சிம்பிளான ஆனால் பவர்ஃபுல்லான முறையை முயற்சி செஞ்சு பாருங்கள். ஒரு டம்ளர் தண்ணி எடுங்க. உங்கள் மிகப்பெரிய ஆசையை அதுக்கிட்ட சொல்லுங்கள். மாற்றத்தை ஃபீல் பண்ணுங்கள். இந்த முறையை இன்றைக்கே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் அனுபவத்தை 21 நாளைக்கு பிறகு மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். உங்கள் வெற்றி மற்றவங்களுக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இதை உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேஷன்ஸ்க்கும் ஷேர் பண்ணி அவங்க வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல மாற்றம் வர உதவுங்க. இது மாதிரி இன்னும் பல ரகசியங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. நம்பிக்கையோடு ஆரம்பிங்க. யூனிவர்ஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணுது. நன்றி.